வணக்கம். அதாவது சொல்லுவாங்கல்ல, அங்க தொட்டு இங்க தொட்டு இங்க தொட்டு அங்க தொட்டு, கடைசியில மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தியே தவறுதலா பேசக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு அதிகமா அவரை பத்தி ஒரு இட்டு கட்டி கதை கட்டி அவரை தவறுதலா பேசக்கூடிய இந்த போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாய்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எங்களை வந்து வந்தேறி நீங்க அமைதியா இருந்தோம். தெலுங்கர்கள், வடுகர்கள், வந்தேரிகள், பாளையக்காரர்கள், வடுக பேய், உங்களுக்கு வாடகை தாய், நீங்க எல்லாத்தையும் பொறுத்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கண்டும் காணாம அமைதியாக தான் போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு எந்த விதமான கட்சியும் எங்களுக்கு ஆதரவா பேசல. இவ வந்தேரி, வடுகன், நீ ஆந்திரா போ, கேரளா போ அப்படின்னு எல்லா மொழி பேசக்கூடிய, மாற்று மொழி பேசக்கூடிய, உங்களால் தெலுங்கர் என்று அடையாளப்படுத்தக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சுறுத்தலா நீங்க இருந்தப்ப கூட எந்த கட்சியும் அதை பத்தி பேசல, கேட்கல. அதனாலேயே உங்களுக்கு ரொம்ப அதிகபட்சமான தைரியம் வந்து இப்போ மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி பேசுற அளவுக்கு, தவறுதலா பேசுற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் இதையே முழு நேர வேலையா சேனல்கள் ஆரம்பிச்சு அவரை பத்தி தவறுதலா பேசக்கூடிய வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இவங்க ஒரு பெரிய விஷ செடி. இந்த விஷ செடி வளர்ந்துச்சுன்னா தமிழ்நாடே தரிசா போயிடும், மிக பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாகும். அதுதான் அவங்களோட எண்ணம். அதை உருவாக்கி அரசியல் பண்ணணும் அப்படின்றத நோக்கி தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த விஷ செடியை வேரோட அறுக்கணும். உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களை போல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் அது போல போலி தமிழ் தேசியத்தை தன் கொள்கையா வச்சுக்கிட்டு நிறைய வசூல் பண்ணி சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு சில பேருக்கு சொல்றேன், இதை இத்தோட கைவிடுங்க. தமிழ்நாட்டில் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்றவர் எங்களுக்கு குல தெய்வம், சாமியை போன்றவர். அவர் இந்த இந்திய தேசத்துக்கு சுதந்திர போராட்டத்தில் கலந்துகிட்டு, விடுதலை போராட்டத்தில் கலந்துகிட்டு, இந்த பிரிட்டிஷர் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் எடுத்து, மிகப்பெரிய அளவுக்கு போர் எடுத்து, அவருடைய வாளை உங்களால தூக்கி பார்த்துருக்கீங்களா? அது எவ்வளவு வெயிட் இருக்கும் தெரியுமா? அவர் படையில எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க, அது தெரியுமா? என்ன அவரை பத்தி உங்களுக்கு தெரியும்? அவர் இந்த தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர், தமிழ்நாட்டில் பிறந்து இந்த இந்திய விடுதலைக்காக போரிட்ட மாபெரும் மன்னர். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. எதை பத்தி பேசுறீங்க? எதை கதை புதுசு புதுசா சொன்னா அந்த கதையெல்லாம் போய் சேர்ந்துருமா? பதில் பேச மாட்டோமா? எது பேசினாலும் இவங்க பேச மாட்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலேயரை மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் 4 ஆங்கிலேயரை தூக்குல போட்டார்.
தூக்கப்பட்டார். தெரியுமா? இதுவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது இப்படி செஞ்சிருக்காங்களா? இன்னொன்னு, இவர் கூட எதிர்த்து ஆங்கிலேயர்கள் சண்டை போடுறப்பதான் 34 பிளஸ் ஒரு 3, அவங்க 3 பேர் தளபதிகள், மொத்தம் 37 பேர் ஆங்கிலேயரை கொல்லப்பட்டு பாஞ்சாலங்குறிச்சியில அவர்களுடைய சமாதி இருக்கு. போய் பார்த்துட்டு வாங்க, எப்படிப்பட்ட மன்னர்ன்றது தெரியும். லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய கடவுள், தெய்வம். அவர் வழிதான் நாங்க எல்லாருமே. அவரை இழிவுபடுத்தி பேசினால் மிக பெரிய அளவுக்கு போராட்டத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைப்புகளுக்கும் அழைப்புதல் விடுத்து சென்னையிலோ இல்ல மதுரையிலோ மிக பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய சூழலுக்கு எங்களை தள்ளாதீங்க. அரசியல் கட்சிகளுக்கு நான் சொல்றேன், இவங்க கூட உங்களுக்கு என்ன அரசியல் கணக்கு, உங்களால என்ன பலன் கிடைக்கும்னு எங்களை போன்றவர்களை இவ்வளோ அசிங்கப்படுத்தி எங்களுடைய தெய்வமா மதிக்கக்கூடிய மன்னர்களை கேவலப்படுத்தி பேசினதுக்கும் யாரும் எந்த கட்சியும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காததற்கு காரணம் என்ன? உங்க கணக்கு தான் என்ன? நீங்க இவங்க கூட சேர்ந்து என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க நீங்க சொல்லுங்க. இவங்க கூட சேர்ந்து அரசியல்ல பயணிக்க முடியுமா? எம்ஜிஆரையே அவர் தமிழர் இல்லைம்பர், ஜெயலலிதா அம்மா அவர்களை தமிழர் இல்லைம்பர், அண்ணாவை பேரறிஞர் அண்ணாவை தமிழர் இல்லம்பர், பெரியார தமிழர் இல்லம்பர். இவர் கூட நீங்க எந்த கட்சியாவது யாராவது சேர்ந்து போக முடியுமா? யாராவது இவர் கூட சேர்ந்து பயணிக்க முடியுமா? கலைஞர், மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவங்க வரைக்கும் இந்த போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள் தினம்தோறும் இந்த மாதிரி ஒண்ணு மண்ணா இங்க பிறந்து வளர்ந்தவங்களைய இந்த நாட்டின் இரண்டாம் குடி, உங்களுக்கு ஒரு சில உரிமைகள் கிடையாது, எங்களுக்கு ஒரு சில உரிமைகள் இருக்குன்றது தான் அவங்களுடைய முழு கொள்கை. அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதோட சேர்த்து இப்போ மன்னரை பத்தி பேசக்கூடிய இந்த விஷயத்துக்கு எல்லார்கிட்ட இருந்தும் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வரும் பட்சத்தில் அது குறையும், மாறும். எங்களுடைய போராட்டத்துக்கு எங்களை தள்ளாதீங்க. ஸோ இந்த காணொலியின் மூலியமா நாங்கள் சொல்றது, பொறுமைக்கு ரொம்ப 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 ஒரு எல்லை இருக்கு. அதையும் மீறி இவன் சாது, இவன் கேட்டா, இவனை அடிச்சா, இவங்க மன்னர்களை பத்தி பேசினா, இவங்க பெண்கள், இவங்க வீட்டு பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்தா எந்த இடத்துல இவங்க போராட மாட்டாங்க, ஏன்னா கட்சிகள் யாரும் இவங்களுக்கு வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
வராதுனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இனிமேல் நாங்கள் தான் அப்படின்றது எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதை செய்யக்கூடிய நேரமும் வந்துருச்சு. அதனால் இத்தோட மன்னரை பற்றி தப்பாக பேசுகிறத விடலைன்னா நான் பர்சனலாக தமிழ்நாடு இருக்க எல்லா அமைப்புகளுக்கும், என் சமுதாயத்தை சேர்ந்த எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு எதிராக நடத்துவோம். அன்னையிலேருந்து நான் சொல்கிறேன், மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் பிரளயம் வெடிக்கும், பிரளயம் வெடிக்கும். அதுக்கு வழிவகுக்காதீங்க. இத்தோட மன்னரை பற்றி பேசுகிறத விட்டுருங்க, உங்கள் வேலையை பாருங்க. 1000 பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். இதுவே இறுதியாக நாங்கள் விடுக்கக்கூடிய கோரிக்கை அரசாங்கத்துக்கும் இந்த மாதிரி மன்னரை பற்றி தவறுதலாக பேசிட்டு இருக்கக்கூடிய நபருக்கும். நன்றி உறவுகளை, அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.